இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த அஜித்குமார், உலகமே திரும்பி பார்த்த தருணம், யாருமே நிகழ்த்த முடியாத சாதனை. கடந்த சில ஆண்டுகளாக நடிப்பில் அதிக ஆர்வம் காட்டாமல் கார் ரேஸில் முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறார் நடிகர் அஜித்குமார். இந்த ஆண்டின் துவக்கமான ஜனவரி மாதம் முதல் ஒன்பது மாதங்களாக பல்வேறு நாடுகளில் நடந்து வரும் கார் ரேசுகளில் ஆர்வமாக அஜித்குமார் கலந்து கொண்டு வருகிறார். ஸ்பெயின், இத்தாலி, துபாய், பிரிட்டன் என பல நாடுகளில் நடந்து வரும் கார் ரேஸில் சர்வதேச போட்டிகளில் அவர் கலந்து கொண்டு தனது திறமையை வெளிப்படுத்தி வருகிறார். சினிமா நடிகராக மட்டுமின்றி கார் ரேஸ் வீரராகவும் அஜித்குமார் உலக மக்கள் மத்தியில் அதிக கவனம் பெற்று வருகிறார். கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் பிரிட்டிஷ் ஃபார்முலா த்ரீ சாம்பியன்ஷிப், இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் ஃபார்முலா டூ போட்டியிலும் பங்கேற்று பல சர்வதேச ரேசர்களுக்கு அஜித்குமார் சவால் விட்டார். இதன் மூலம் பலருக்கு அவர் எடுத்துக்காட்டாகவும் இருந்தார். சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டில் பார்சிலோனா ரேஸ் டிராக்கில் நடைபெற்ற உலகளாவிய கார் பந்தயத்தில் அஜித்குமார் தலைமையிலான ஏ கே ரேசிங் டீம் பங்கேற்றது. முன்னணி ரேசர் அணிகளுடன் சவாலான நெருக்கடியான போட்டியாக திறமையை வெளிப்படுத்திய அஜித்குமாரின் அணி அபார திறமையால் மூன்றாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்தது. இதற்கு முன்னர் துபாயில் நடந்த பந்தயத்திலும் அஜித்குமார் சிறப்பாக வெற்றி பெற்றார். அந்த வெற்றிக்கு பின் இப்போது உலக அரங்கில் பார்சிலோனாவில் கிடைத்த மூன்றாவது இடம் அவரது ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்து தமிழ்நாட்டிற்கும் பெருமை தேடித் தந்துள்ளது. சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் பேசிய நடிகர் அஜித்குமார் கூறியதாவது: என் மனைவி ஷாலினி எனக்காக கையாளும் விஷயங்கள் ஏராளம். அவருடைய ஆதரவு இல்லை என்றால் என்னால் இதையெல்லாம் செய்ய முடியாது. நான் இல்லாத போது அவர்தான் வீட்டையும் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்கிறார். குழந்தைகள் என்னை பார்ப்பது அரிது. அவர்கள் என்னை மிஸ் செய்வது போலவே நானும் அவர்களை மிஸ் செய்கிறேன். நீங்கள் நேசிக்கும் ஒன்றை செய்ய நினைத்தால் சில நேரங்களில் தியாகங்களை செய்துதான் ஆக வேண்டும். எனது மகனுக்கும் கார் ரேசிங் பிடிக்கும். அவன் கோ கார்டிங் தொடங்கி இருக்கிறான். ஆனால் அதில் அவன் இன்னும் அதிக கவனம் செலுத்தவில்லை. சினிமாவாக இருந்தாலும் ரேசிங்காக இருந்தாலும் சரி, என் கருத்துக்களை குழந்தைகள் மீது திணிக்க நான் விரும்பவில்லை. அவர்கள் எதை செய்ய விரும்புகிறார்களோ அதற்கு நான் ஆதரவு தெரிவிக்க விரும்புகிறேன் என்று நடிகர் அஜித்குமார் கூறியிருக்கிறார். அடுத்ததாக ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடிக்க உள்ளார். இது அவரது அறுபத்தி நான்காவது படமாகும். இந்த படத்திற்கான திரைக்கதை உருவாகி வருவதாகவும் அந்த நேர்காணலில் அஜித்குமார் கூறியிருந்தார். அந்த படம் குட் பேட் அக்லி படத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும் என ஆதிக் ரவிச்சந்திரன் ஏற்கனவே கூறியிருந்தார். ரோமியோ பிக்சர்ஸ் சார்பில் இந்த படத்தை ராகுல் தயாரிக்கிறார். நவம்பரில் இந்த படப்பிடிப்பு துவங்க உள்ளது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை ஆரம்பித்து வெகு ஜோராக அவரது அரசியல் பயணம் தமிழகத்தில் போய்க் கொண்டிருக்கின்றது.
இப்போது கரூரில் நடந்த தவெக கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு பேர் நெரிசலில் சிக்கி பலியான நிலையில் விஜய்க்கும் அவரது கட்சிக்கும் அவப்பெயர் ஏற்பட்டு சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பல சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் விஜய் கைது செய்யப்படுவாரோ என்ற அச்சமும் நிலவுகின்றது. இந்த சூழலில் நடிப்பில் விஜயின் போட்டியாளராக கருதப்படும் நடிகர் அஜித்குமார் கார் ரேஸில் பல வெற்றிகளை குவித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் ரசிகர்கள் மத்தியில் பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.